பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரின் திரியேக நாமம் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பதாக. ஆமேன். இந்த காணொளியின் மூலம் இணைந்திருக்கும் உங்கள் அனைவரையும் தமிழ்நாடு இறையியல் கல்லூரியின் லுத்ரன் மாணாக்கர் சார்பாக வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கின்றோம். நாம் அனைவரும் கடவுளை நோக்கி ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற அன்பின் கடவுளே, இந்த நல்ல நாளை கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலும் கர்த்தாவே, நாங்கள் அனைவரும் இணைந்து இந்த பாடுகளின் நாளாகிய தவச நாட்களை அனுசரிக்கின்றோம். இந்த வேளையிலும் கர்த்தாவே, மனம் திரும்புதலின் குரலை நீர் எங்களுக்காக கொடுத்திருக்கிறீர். இந்த மனம் திரும்புதலை நாங்கள் பெற்று உமக்கென்று உண்மையான ஊழியர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் செயல்பட நீர் உதவி செய்யும். இங்கு அமர்ந்திருக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். காணொலியின் மூலம் பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் உண்மையான மனம் திரும்புதலை பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்யும். இந்த தியானத்தின் தொடக்கம் முதல் முடிவு வரை நீரே இருந்து அனைத்தையும் நேர்த்தியாய் நிறைவேற்ற நீர் உதவி செய்யும். எல்லாவற்றையும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் வழியாக ஏறெடுக்கிறோம். ஆமென்.
இந்த தியான வேளைக்கு துவக்கமாக நாம் அனைவரும் இணைந்து யூபிலி அரசரடி புத்துயிர் பாடல்களிலே 137வது பாடல் புதிய புதிய தலைமுறைக்கு புதிய புதிய சிலுவை என்ற பாடலை அனைவரும் இணைந்து பாடுவோம்.
வாசிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட திருமறை பகுதி அது அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய நிருபம் 2ஆம் அதிகாரம் வசனங்கள் 6 முதல் 11 வரை. பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் வசனங்கள் 6 முதல் 11 வரை. கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. ஆனால் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார். எனவே கடவுளும் அவரை மிகவே உயர்த்தி எப்பெயருக்கு மேலான பெயரை அவருக்கு அருளினார். ஆகவே இயேசுவின் பெயருக்கு விண்ணவர் மன்னவர் கீழ் உலகோர் அனைவரும் மண்டியிடுவர். தந்தையாம் கடவுளின் மாட்சிக்காக இயேசு கிறிஸ்து ஆண்டவரென எல்லா நாவுமே அறிக்கையிடும். பாடம் முடிந்தது. கடவுளே உமக்கே மாட்சி உரித்தாக. ஆமென்.
மீண்டும் நாம் யாவரும் இணைந்து யூபிலி அரசரடி புத்துயிர் பாடல் புத்தகத்திலே 138வது பாடல், சிலுவையில் நின்றெழுந்த அன்பின் குரல் என்கின்ற பாடலை நாம் யாவரும் இணைந்து பாடுவோம்.
சிலுவையில் நின்றெழுந்த அன்பின் குரல் நம்மை சீராக்கி நேராக்கும். மன்னன் குரல் நம்மை சீராக்கி நேராக்கும்.
மன்னன் குரல். சிலுவையில் நின்றெழுந்த அன்பின் குரல். மன்னிப்பின் குரலினையே முதலெழுப்பி மாந்தர்தம் பாவத்தை போக்கிவிட்டார். மன்னிப்பின் குரலினையே முதலெழுப்பி மாந்தர்தம் பாவத்தை போக்கிவிட்டார். மீட்பின் குரலினையே பிறரெழுப்பி, மீட்பின் குரலினையே பிறரெழுப்பி மாபெரும் கள்வனுக்கு வாழ்வளித்தார். மாபெரும் கள்வனுக்கு வாழ்வளித்தார். சிலுவையில் நின்றெழுந்த அன்பின் குரல். பாசத்தின் குரல் தன்னை பார்த்திபனும் பார் போற்றும் மரியாளுக்கு வழங்கி நின்றார். பாசத்தின் குரல் தன்னை பார்த்திபனும் பார் போற்றும் மரியாளுக்கு வழங்கி நின்றார். உயிரூட்டும் தந்தையின் கரம் பிடித்து, உயிரூட்டும் தந்தையின் கரம் பிடித்து உறுதியின் குரலினையே எழுப்பி நின்றார். உறுதியின் குரலினையே எழுப்பி நின்றார். சிலுவையில் நின்றெழுந்த அன்பின் குரல். நன்னீரை நான் தருவேன் என்றவரோ நாவறள தாகத்தின் குரல் எழுப்பி, நன்னீரை நான் தருவேன் என்றவரோ நாவறள தாகத்தின் குரல் எழுப்பி, முடிந்தது முடிந்தது என கூறி, முடிந்தது முடிந்தது என கூறி, முழுமையின் குரலினையே முழங்கி நின்றார். முழுமையின் குரலினையே முழங்கி நின்றார். சிலுவையில் நின்றெழுந்த அன்பின் குரல். தந்தையின் கரங்களிலே தனதுயிரை தருகிறேன் என வெற்றி குரல் எழுப்பி, தந்தையின் கரங்களிலே தனதுயிரை தருகிறேன் என வெற்றி குரல் எழுப்பி, தலை சாய்த்து உயிர் நீத்த இயேசு பிரான், தலை சாய்த்து உயிர் நீத்த இயேசு பிரான், தலைவனாய் உயிர்த்தெழுந்து வாழுகிறார், தலைவனாய் உயிர்த்தெழுந்து வாழுகிறார். சிலுவையில் நின்றெழுந்த அன்பின் குரல் நம்மை சீராக்கி நேராக்கும் மன்னன் குரல், நம்மை சீராக்கி நேராக்கும் மன்னன் குரல். சிலுவையில் நின்றெழுந்த அன்பின் குரல்.
நம்முடைய பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். ஜெபம் செய்வோம். வாரும் தூய ஆவியானவரே, உம்மை விசுவாசிக்கிற எங்களுடைய இருதயங்களிலே உமது அன்பின் தீயை ஊற்றி அருளும். இந்த வேளையிலும் காணொளி வழியாக இணைந்திருக்கின்ற ஒவ்வொரு இறை மக்களையும் உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கின்றோம். நாங்கள் பேசப்போகின்ற வார்த்தைகள் அடியனுடைய இதயத்திலிருந்து வருகின்ற விதமாய் இருக்க நீர் கிருபை செய்வீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். நீர் பேசும், நாங்கள் அனைவருமே கேட்கின்றோம். உம்முடைய வசனம் ஒன்று மாத்திரமே சத்தியமாக இருக்கட்டும் சுவாமி. ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்த திருச்சபை மக்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே ஸ்தோத்திரத்தோடு கூடிய வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளிலே நாம் சிலுவையும் பாடுகளும் என்ற தலைப்பின் கீழாக ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்க இருக்கின்றோம். சிலுவையும் பாடுகளும் இந்த லெந்து காலங்களில் நாம் அநேக நேரங்களிலே அருளுரையிலே கேட்கின்ற அல்லது இயேசுவுடைய பாடுகளை அனுதினமும் தியானிக்கின்ற ஒரு நிலையாக இருக்கின்றது. சிலுவையும் பாடுகளையும் பாடுகளின் வழியாக ஏற்படும் துன்பங்களையும் பல நேரங்களில் நாம் ஏற்றுக்கொள்வதில் சிக்கல்கள் இருக்கின்றது. பாடுகளும் சிலுவையும் பிரிக்க முடியாத ஒன்று. பல நேரங்களில் சிலுவை நம் வாழ்விலே வெறும் அடையாள சின்னங்களாக மட்டுமே பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. சிலுவை ஒரு மீட்பின் பாதை. சிலுவையை எடுத்து பாடுகளை ஏற்று வாழ்வது என்பது கடினமான நிலையாகவே இன்று காணப்படுகிறது. பாடுகள் என்பது பயப்பட வேண்டிய அல்லது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்றல்ல, மாறாக நற்செய்திக்காக தாங்க வேண்டிய, எதிர்பார்க்கப்பட வேண்டிய ஒன்று.
சிலுவையும் பாடுகளும் என்ற தலைப்பிலே நாம் இன்று படிக்க கேட்ட பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 6 முதல் 11 உள்ள வசனங்களை கொண்டு மூன்று குறுந்தலைப்புகளின் வாயிலாக ஆண்டவருடைய வார்த்தையை உங்களிடம் பகிர்ந்து கொடுக்கிறேன். முதலாவது, சிலுவையும் பாடுகளும் அழைப்பின் அடையாளம். சிலுவையும் பாடுகளும் அழைப்பின் அடையாளம். நாம் இங்கு படிக்கின்ற பொழுது முதல் 6வது திருமொழியிலே, கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. எனவே அவர் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்தார் என்று நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரிய திருச்சபை மக்களே, இயேசுவின் இந்த வெறுமையாக்கும் தன்மை என்பது அது கடவுளோடு இணைந்திருந்த நிலையை அவர் வெறுத்து அந்த நிலையிலிருந்து இறங்கி வந்து அடிமை என்னும் மனித சாயலை அவர் தெரிந்து கொண்டார். அந்த மனித ரூபத்தை எடுத்ததன் வழியாக அவருடைய அழைப்பு எப்படிப்பட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள இந்த பகுதி நமக்கு அழைக்கின்றது. சிலுவை சாவுக்கு மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தி கீழ்ப்படுத்தி கொண்டார் என்ற நிலை கடவுளோடு அவர் எப்படிப்பட்ட ஒப்படைப்பை அவர் கொண்டிருக்கிறார் என்றும், கடவுள் அவருக்கு எப்படிப்பட்ட அழைப்பை இந்த உலகத்திற்கு முன்பதாக தந்திருக்கிறார் என்பதையும் இந்த பகுதி நமக்கு உணர்த்துகின்றது. எனவே சிலுவை என்பது, அவருடைய பாடுகள் என்பது இந்த உலகத்தையே புரட்டி போடுகிற ஒரு அடையாள சின்னமாக இருக்கிறது என்பதை இந்த பகுதி நமக்கு உணர்த்துகின்றது. எனவே தான் அழைப்பின் அடையாளமாக சிலுவையும் பாடுகளும் குறிக்கப்படுகின்றது. இரண்டாவதாக, சிலுவையும் பாடுகளும் ஆற்றலின் அடையாளம். என்ன ஆற்றல்? சிலுவையும் பாடுகளின் வழியாக எப்படி ஒருவர் ஆற்றலை பெற்றுக்கொள்ள முடியும்? அன்புக்குரிய திருச்சபை மக்களே, சிலுவையும் பாடுகளும் தனக்கு நேரிட போகிறது என்ற நிலையில் அவர் இருந்த பொழுது பல நேரங்களில் ஜெபத்தை நோக்கி, ஆண்டவரை நோக்கி மன்றாடுகின்ற பொழுது அவருக்கு தேவதூதர்கள் வந்து அவரை வலுப்படுத்தினார்கள் என்று நாம் திருமறையிலே வாசிக்கின்றோம். அதுபோல துன்பங்களும் பாடுகளும் நமக்கு நேருகின்ற பொழுது ஆண்டவரை நோக்கி நாம் வேண்டுகின்ற பொழுது தூய ஆவியார் நமக்கு வல்லமை அளிக்கின்றார். அவர் நமக்கு ஒரு ஆற்றலை தருகின்றார். அந்த பாடுகளை நாம் எதிர்கொள்ளுகின்ற விதமாக நமக்கு ஒரு துணிச்சலை தருகின்றார். இயேசுவின் இந்த சிலுவையும் பாடுகளும் யூத ரோம அரசாங்கத்தை எதிர்க்கக்கூடிய ஆற்றலை அவருக்கு அளித்தது என்று நாம் பார்க்கின்றோம். 1 கொரிந்தியர் 15:55 நாம் பார்க்கின்ற பொழுது, சாவே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் வெற்றி எங்கே எனும் கூறும் வார்த்தைகள் உடல் ரீதியான மரணத்திற்கு, துன்பத்திற்கு எதிர் ஆற்றலாக, அதை எதிர்க்கக்கூடிய ஆற்றலாக தரப்படுகின்ற ஒரு துணிச்சலான வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் இன்றும் நம் மரணத்தை கேள்விக்குறியாக்குகின்ற அல்லது மரணத்தை எதிர்க்கக்கூடிய ஆற்றலை நமக்குள்ளாகவும் ஏற்படுத்துகின்றது. இயேசு மற்றவர்களுக்காக வலியையும் பாடுகளையும் தாங்கினார் என்பது அவருடைய ஆற்றலின் அடையாளம். எனவே சிலுவையை சுமக்கின்ற சீடர்களாக நாம் இப்படிப்பட்ட ஆற்றல் கொண்டு இந்த உலகத்தில் வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நிறைவாக சிலுவையும் பாடுகளும் என்பது இழத்தலின் அடையாளம். சிலுவையும் பாடுகளும் என்பது இழத்தலின் அடையாளம். நம்முடைய சீர்திருத்த திருச்சபையின் தந்தை அறிவர் மார்ட்டின் லூத்தர் அவர்கள் இவ்வாறாக குறிப்பிடுகிறார்: கிறிஸ்துவுக்காக நாம் பாடுபடவில்லை என்றால் கிறிஸ்தவர்களாக நாம் இன்னும் வாழவில்லை என்று அர்த்தம் என்கிறார். டீட்ரிச் பொனான்ஃபர் அவர்கள் குறிப்பிடுகின்ற பொழுது, சிலுவை சுமப்பது என்பது சுமை அல்ல, சிலுவை சுமந்தால்தான் சீடன் கிறிஸ்துவுக்குள் ஐக்கியமாகி அவருடைய பாடுகளில் பங்கு கொள்கிறார் என்கிறார். இங்கு இயேசு தன்னை கடவுளோடு இணைந்தவர் என்கின்ற நிலையை இழக்கின்றார். சாவை ஏற்க தம் உயிரை இழக்க துணிகின்றார். இங்கு இயேசு தன்னை கடவுளோடு இணைந்த நிலையில் இருக்கின்றவர் என்ற நிலையை இழக்கிறார். சாவை ஏற்க தம் உயிரை இழக்க முற்படுகின்றார். இந்த இருவகை இழத்தல் என்பதும் நமக்கு உணர்த்துகின்ற ஒரு செய்தி. இழப்பு என்பது நாம் சிலுவையை ஏற்க பெறுகின்ற ஒரு அடையாளம். சிலுவையை ஏற்கின்ற நாம் பெறுகின்ற ஒரு அடையாளம். இயேசுவில் அப்படிப்பட்ட இழத்தல் காணப்பட்டதின் வழியாக அவர் ஆண்டவர் என இந்த உலகம் முழுவதும் அறிக்கையிடும் என்று நாம் படிக்க கேட்ட திருமறை பகுதியிலே நாம் பார்க்கின்றோம். லூக்கா பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே தந்தையாம் கடவுளின் மாட்சிக்காக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என எல்லா நாவுமே அறிக்கையிடும் என்று நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரிய திருச்சபை மக்களே, சிலுவையும் பாடுகளும் எப்படி ஒரு அழைப்பின் அடையாளமாக இந்த நாட்களிலே நமக்கு இருந்தது, எப்படி ஒரு ஆற்றலை நமக்குள்ளாக ஏற்படுத்தியது? நாம் இந்த பாடுகளின் நாட்களிலே எதை இழந்து இயேசுவின் சீடராக அவருடைய சிலுவையை நாம் சுமந்து கொண்டு அவரை பின்பற்ற அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை மறந்தவர்களாய் நாம் இருக்கின்றோமா? அல்லது இயேசுவை போல இழந்து, தன்னையே இழந்து மனுக்குலத்திற்காக நாம் வாழ்வதற்கு நம்மை ஒப்புக் கொடுக்கிறோமா என்று நாம் அனைவரும் சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே அன்புக்குரிய திருச்சபை மக்களே, சிலுவையும் பாடுகளும் நமக்கு ஒரு அழைப்பின் அடையாளம், அது நமக்கு ஒரு ஆற்றலின் அடையாளம், அது நமக்கு ஒரு இழத்தலின் அடையாளம் என்பதை உணர்ந்தவர்களாய் நாம் இந்த பாடுகளின் காலத்திற்குள்ளாக கடந்து செல்வோம். கடவுள் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். எங்களை வழிநடத்தி வருகின்ற எங்கள் அன்புள்ள நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலும் நாங்கள் காணொலி வழியாக கேட்ட உம்முடைய இறை வார்த்தையின் வழியாக சிலுவையும் பாடுகளும் ஒரு அழைப்பின் அடையாளம், சிலுவையும் பாடுகளும் ஒரு ஆற்றலின் அடையாளம், சிலுவையும் பாடுகளும் இழத்தலின் அடையாளம் என்பதை உணர்ந்தவர்களாய் நாங்கள் இந்த பாடுகளின் காலத்தை உமக்கு ஏற்ற வகையிலே நாங்கள் நடத்தவும், உம்முடைய சீடர்களாக அடியவர்களாக நாங்கள் வாழவும், எங்களை நாங்கள் மனமாற்றிக் கொள்ளவும் நீர் எங்களுக்கு தந்த இந்த நல்லதொரு வாய்ப்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த காணொலி வழியாக இணைந்திருக்கின்ற ஒவ்வொரு இறை மக்களையும் உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்புவிக்கின்றோம். நீரே அவர்களை ஆசீர்வதிப்பீராக. மீதியான வேளையிலே எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்புவிக்கின்றோம். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழிநடத்தும். இறைமைந்தர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமீன்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய கடவுளின் அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் அரவணைப்பும் மாறாத கிருபையும் இன்றும் என்றும் உங்கள் அனைவரோடும் இருந்து வழிநடத்தி பாதுகாப்பதாக. ஆமென்.